ஸ்ரீமாத்ரே நம. இன்றைய தமிழ் பஞ்சாங்கம். இன்று செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி ஆவணி 31 செவ்வாய்க்கிழமை, கிருஷ்ணபக்ஷம், தசமி இரவு 12:23 வரை, பிறகு ஏகாதசி. நட்சத்திரம் திருவாதிரை காலை 6:47 வரை, பிறகு புனர்பூசம். யோகம் வரியான் இரவு 12:34 வரை, பிறகு பரிகம். கரணம் வணிசை மதியம் 12:54 வரை, பிறகு பத்திரை இரவு 12:23 வரை, பிறகு பவம். அமிர்தாதி யோகம் இன்று மரண யோகம் காலை 6:47 வரை, பிறகு சித்த யோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரங்களுக்கு. இன்று மேல் நோக்கு நாள். நேத்திரம் 1, ஜீவன் அறை. இன்றைய கிரக நிலை. இன்று சூரியன் உத்திரம் 1இல் இருக்கிறார். சந்திரன் திருவாதிரை 4இல், புதன் உத்திரம் 2இல், சுக்கிரன் மகம் 1இல், செவ்வாய் சித்திரை 3இல், குரு புனர்பூசம் 2இல், சனி உத்திரட்டாதி 1இல், ராகு பூரட்டாதி 2இல், கேது பூரம் 4இல். நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோ பவந்து.